90ல 4 நகரம் என்று சொல்லக்கூடிய அத்தியாயம். திடமாக நாம் மனிதனை கஷ்டத்திலாக்கினோம். திடமாக நாம் மனிதனை கஷ்டத்திலாக்கினோம். எதற்காக இறைவன் மனிதனை நாம் கஷ்டத்தில் ஆக்கினோம் ஏன் சொல்லப்படுகிறது என்று சொன்னால், ஒவ்வொரு மனிதனும் எங்கு வாழ்கின்றானோ, எந்த இடத்தில் வாழ்கின்றானோ, எந்த ஊரில் வாழ்கின்றானோ, எந்த நகரத்தில் வாழ்கின்றானோ, எங்கெல்லாம் இந்த மனிதன் வாழுகின்றானோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய மனிதர்கள் அனைவர்களுக்கும் ஒரே நிலைதான் ஓர் உபதேசமாக இருக்கின்றது. இறைவனுடைய வாக்கு எல்லோருக்கும், படைக்கப்பட்ட அனைத்து மனிதர்களுக்கும் ஒரு விஷயத்தை மட்டுமே சொல்லிக் கொண்டிருக்கின்றது. என்னன்னு சொன்னால் நியாயம் மட்டுமே, நீதியை மட்டும் பேசிக்கொண்டே இருக்கு. எப்போது நீதி தவறுகிறோமோ அப்போது அது அநியாயமாக இருக்கும். மனிதனுடைய வாழ்க்கையில நியாயமாக நடக்கக்கூடிய மனிதர்களுக்கும் துன்பங்கள் துயரங்கள் இருக்கின்றன. ஏன்னா இறைவனுடைய வாக்கும் இருக்கின்றது. சொன்னால் நீங்கள் சோதனைகளை அடையாமல், சோதிக்கப்படாமல் நீங்கள் என்ன செய்ய முடியாது, எந்த ஒரு வெற்றியும் கண்டிப்பாக பெற முடியாது. சுகமாக கண்டிப்பாக நீங்கள் வாழவும் முடியாது. அந்த சோதனையான காலங்களில் நாம் நியாயமாக இருக்கின்றோமா, நீதியோடு இருக்கின்றோமா, இறைவனுக்கு பயந்து மனசாட்சியோடு இருக்கிறோமா என்பதுதான் அங்களுடைய கேள்வியாக இருக்கின்றது. ஏன் இதை திரும்ப திரும்ப இறைவன், மனசாட்சி, நீதி, நியாயம் என்று சொல்கிறோம்? இறைவன் நீதியாளனை மட்டுமே நேசிக்கின்றான். நீதியோடு இருப்பது மட்டும்தான் நேசிக்கின்றான். மற்ற அனைத்தையும் இறைவன் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். மற்ற அனைத்தையும் இறைவன் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அது நடந்த தவறு என்ன, நடக்கக்கூடிய நிலை என்ன, மனிதனுடைய பலம் பலகீனம் எல்லாவற்றையும் இறைவன் அறிந்தவனாக இருக்கின்றான். எல்லாவற்றையும் இறைவன் அறிந்தவனாக இருக்கின்றான். அதனால் நீதி என்பது மிக மிக நெருக்கம். மனிதனுடைய வாழ்க்கைக்கு நீதி, நியாயம், உண்மை என்பது மனிதனுடைய வாழ்க்கைக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கின்றது. இது நாம் தவறுகிறோம், பிற மனிதருக்காக நாம் தவறுகிறோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை மறுபடி எப்படி இருக்கும் என்று சொன்னால் அதுவே தான் நம்மளுக்கு தவறி போய் கொண்டே இருக்கும். அதனால் மனிதன் ஏன் கஷ்டப்படுகிறான் என்று சொன்னால், மனிதனை ஏன் கஷ்டத்தில் ஆக்கினோம் என்று சொன்னால், இறைவன் சொல்லக்கூடிய அந்த கட்டளைகளுக்கு, அந்த நியாயத்துக்கு ஒரு மனசுல தவறு என்று தெரியுது. அந்த தவறை அற்ப சுகத்துக்காக, அற்ப லாபத்துக்காக நாம் அதை செயல்படும் போது என்ன, அது என்னத்துக்குள்ளாக்கும். எவ்வளவு இருந்தாலும் சரி, நாம் எவ்வளவு சம்பாதிச்சு வச்சிருந்தாலும் சரி, அந்த சம்பாத்தியம் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த தகுதிக்கு நம்முடைய பிள்ளைகள் வரும்.
அந்த தகுதிக்கு தகுந்த நம்முடைய கூட்டாளிகள், நம்முடைய நண்பர்கள் வருவார்கள். ஒவ்வொரு நண்பர்களும் நம்மகிட்ட இருக்கக்கூடிய பிள்ளைகளும் பொருள் இருக்குது என்பதுக்காக நம்ம மதிப்பாக நினைக்கிறீங்களா? இல்லை என்பதுக்காக விட்டுட்டு போகிற நண்பர்கள் கண்டிப்பாக கிடையாது. இருப்பதனால் பிள்ளைகள் மதிப்பதும் இல்லை, இருப்பதனால் நண்பர்கள் மதிப்பதும் இல்லை, இல்லை என்பதற்காக தூக்கி தூர போட்டு போகிறதும் கிடையாது. நம்முடைய பழக்க வழக்கங்கள், நம்முடைய வாழ்க்கை வழிமுறைகள் அவர்களுக்கு கண்டிப்பாக எப்படி இருக்கணும்? தெளிவாக இருந்தால் அது மட்டும். அந்த இடத்துல என்னென்னா, நம்முடைய சொல் சுத்தமாக இருக்க வேண்டும், நம்முடைய வார்த்தை சுத்தமாக இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஒவ்வொரு மனிதனுடைய வார்த்தைகளும் சொல்லும் கண்டிப்பாக சுத்தமாக இருக்க வேண்டும். எப்போது அது தவறுகிறதோ நாம் திடமாக நாம் மனிதனை கஷ்டத்தில் ஆக்கினோம். ஆனால் கஷ்டத்தில் படைக்கப்படவில்லை, ஒரு பலகீனமாக படைக்கப்பட்டிருக்கின்றான். ஆனால் கஷ்டத்திற்கு இறைவன் ஆக்கினேன் என்று சொன்னால், இறைவனுடைய கட்டளைகளை, நாம் சொல்லக்கூடிய கட்டளைகளை ஒவ்வொரு இடத்திலும் நீங்கள் இருக்கக்கூடிய இடங்களில், பெற்றோர்களாக இருக்கட்டும், நீங்கள் தங்கியிருக்கக்கூடிய நிலையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அதை உங்களுடைய போக்குக்கு நியாயம் இல்லாமல் ஆக்கி கொண்டால் கண்டிப்பாக மனிதன் கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் கண்டிப்பாக இருப்பான் என்ற அடிப்படையில் இறைவன் சொல்லி காட்டுகிறான்.